ராஜ்யசபாவில் அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமதித்து பேசியதாக காங்கிரஸ், திமுக உட்பட இந்தி கூட்டணி கட்சிகள் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து வருகின்றனர். இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதளத்தில் உடனடியாக பதிலடி தந்தார். அவர் கூறியதாவது: தாங்கள் இத்தனை ஆண்டுகளாக செய்த தவறுகளை, குறிப்பாக டாக்டர் அம்பேத்கரை அவமதித்த செயல்களை தீங்கிழைக்கும் பொய்கள் மூலம் மறைக்க முடியும் என்று காங்கிரசும் அதன் அழுகிப்போன கட்டமைப்பும் நம்புமானால் அவர்கள் தவறு இழைக்கிறார்கள். அம்பேத்கரை ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, தேர்தலில் தோற்கடித்தது காங்கிரஸ். அவருக்கு எதிராக நேரு பிரச்சாரம் செய்தார். அவரின் இழப்பை தன்மான பிரச்சனை ஆக்கியது. அவருக்கு பாரத ரத்னா தர மறுத்தது காங்கிரஸ். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அவரது உருவப்படத்திற்கு பெருமைக்குரிய இடத்தை வழங்க மறுத்தது போன்றவை காங்கிரஸ் கட்சி அம்பேத்கருக்கு எதிராக செய்திருக்கும் பாவங்களின் பட்டியல் என்று கூறினார். அதே சூழலில் அம்பேத்கர் குறித்து தான் தெரிவித்த கருத்துக்கள் பற்றி அமித்ஷா விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறுகையில், எனது கருத்துக்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. காங்கிரஸ் கட்சி பொய் செய்திகளை பரப்புகிறது என்று அதிரடி காட்டினார். மேலும் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அமித்ஷா பேசியதை AI தொழில்நுட்பம் மூலம் சித்தரித்து நரித்தன அரசியலை காங்கிரஸ் செய்ததை நாட்டு மக்கள் மறக்கவில்லை. அதனால் உண்மையாலும் அமித்ஷா என்னதான் பேசினார் என்பது குறித்து ஆராய பொதுமக்கள் ராஜ்யசபாவில் அமித்ஷா பேசிய முழு உரையை கேட்டு வருகின்றனர். அதில் அமித்ஷா பேசியதாவது: அரசியலமைப்பு சட்டப்பிரிவு செக்ஷன் 44 பிரிவு 4 பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசுகிறது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து சாதியினரும் மதங்களும் அனைத்து உரிமைகளையும் சமமாக பெற வேண்டும் என்பதுதான். ஆனால் எதனால் UCC வரவில்லை? எதனால் என்றால், முதல் தேர்தலுக்கு பிறகு முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு இஸ்லாமிய தனிநபர் சட்டத்தை கொண்டு வந்தார். இன்று நான் காங்கிரஸை நோக்கி கேட்கிறேன், அவருக்கும் சமமான சட்டம் இருக்க வேண்டுமா இல்லையா? இதை முதலில் தெளிவுபடுத்துங்கள். நீங்கள் இஸ்லாமிய தனிநபர் சட்டத்தை ஆதரிக்கிறீர்களா? சமீபத்தில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எப்படிப்பட்ட மரியாதை நடந்தது என்பது குறித்தான விவாதம் உருவானது. நாங்கள் வெறும் வார்த்தைகளால் அரசியலமைப்புக்கு மரியாதை கொடுக்கவில்லை, சிந்தனையிலும் செயலிலும் கொடுத்து வருகிறோம். மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மிகவும் கீழ்த்தரமான ஒரு நிகழ்வை கண்டேன். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை பிரச்சாரத்தில் அரசியலமைப்பு புத்தகம் என்று சொல்லப்படும் புத்தகத்திற்குள் எதுவும் எழுதப்படவில்லை, முன்னுரை கூட எழுதப்படவில்லை. அது எவ்வளவு பெரிய அபாண்டமாகும்! அரசியலமைப்பு இயற்றப்பட்டு 75 ஆண்டுகால வரலாற்றில் இப்படி ஒரு ஏமாற்று வேலை நடந்ததில்லை. இந்த நிலையில் அவர்கள் தேர்தல்களில் எப்படி தோற்கிறார்கள் என்பதற்கான காரணத்தை தேடி வருகிறார்கள். 1947இல் தமிழ்நாட்டின் கச்சத்தீவு ஒப்பந்தத்தின்படி இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அதை அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்களா? அரசியலமைப்பு என்ன உங்களது குடும்ப சொத்தா? மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் BC Rai நேருவிற்கு கடிதம் எழுதியிருந்தார். அம்பேத்கர், ராஜாஜி போன்ற இருவரும் ஜாம்பவான்கள் அமைச்சரவையில் இருந்து விலகினால் அரசு எப்படி செயல்படும் என்பதுதான் அது.
அதற்கு நேரு பதில் அளித்ததாவது, ராஜாஜியின் விலகல் சில அசௌகரியங்களை ஏற்படுத்தும், ஆனால் அம்பேத்கர் இல்லாததால் அமைச்சரவை பலவீனம் அடையாது என்று குறிப்பிட்டிருந்தார். பாராயணம் செய்வதால் சொர்க்கமடைவதாக ஐதீகம். கொஞ்சம் பொறுமையுடன் நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் அவருடைய பெயரை 100 முறை சொன்னதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அம்பேத்கர் அவர்களின் பெயரை உச்சரிப்பதற்கான உங்கள் அடிப்படை நோக்கத்தை நான் இப்போது உங்களுக்கு சொல்லுகிறேன். அம்பேத்கர் ஏன் அமைச்சரவையில் இருந்து விலகினார்? அம்பேத்கர் பட்டியலிடப்பட்ட சாதியினர் மற்றும் பழங்குடியினருக்கு அளிக்கப்பட்ட செயல்பாடுகள் குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். வெளியுறவு கொள்கை மற்றும் 370வது பிரிவின் மீதான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் அவர் மகிழ்ச்சி அடையவில்லை என்று கூறினார். அவர் வெளியேற விரும்பினார், ஆனால் அவருக்கு ஒரு உறுதி அளிக்கப்பட்டது. அது நிறைவேறாததால் அவர் ராஜினாமா செய்தார் என்று அடுக்கடுக்காக அமித்ஷா அம்பேத்கரை வைத்து காங்கிரஸ் அணிந்து வரும் போலி முகமூடியை கிழித்தெறிந்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.